வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். Good evening. Feeling very proud and happy to be a part of associated with Bomb and also கொஞ்சம் நர்வஸாக இருக்கேன். ஏன்னா பார்த்திபன் சாரை பார்த்து தான் நாங்களாம் வளர்ந்தோம். அவரோட படம்லாம் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்கள் நிறைய பேசியிருக்கோம். ஸோ அவர் திடீர்னு ஸ்டேஜில் வந்தது கொஞ்சம் நர்வஸாக இருக்கேன். To start with, producer Sukumar sir and Sudha Sukumar ma'am, இந்த படத்தை நம்பி நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணது, ஆஹ் உங்களோட ஃபர்ஸ்ட் வெஞ்சரே இவ்வளோ பெரிய ஒரு பிளாக் பஸ்டராக வரப்போதில் நான் வெரி ஹாப்பி. ஏன்னா படம் பார்த்தோம் நாங்கள். அந்த படத்துக்கான story and screen play support பண்ணி ம- மணிகண்டன் பிரதர் எல்லாரும் பண்ணியிருந்தாங்க. Director Vishal Venkat such a sensible movie maker. ஏன்னா படம் பார்க்கும்போது அவர் நம்மளை திங்க் பண்ண வைக்கிறாரு, சிரிக்க வைக்கிறாரு, எமோட் பண்ண வைக்கிறாரு. ஆஹ் அந்த two hours of ten minutes வந்து we had a lot of roller coaster ride தான் அந்த படம் ஆக்சுவலி. முக்கியமாக வந்து அர்ஜுன் தாஸ் பிரதரை வந்து அந்த ஷேட்ல இருந்து இந்த ஷேட்ல காட்டுறது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். ஏன்னா தியேட்டருக்கு மக்கள் வரும்போது அவரோட பழைய படங்களோட ரெஃபரன்ஸ் எடுத்து தான் உள்ள வருவாங்க. ஸோ பிரதரும் ரொம்ப அஹ், ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்தீங்க. உங்களோட அந்த ஒரு ஒரு சின்ன சின்ன க்யூட்னஸ் ரொம்ப நல்லா இருந்தது. உங்களோட பேரிங் கப்புலாவே ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அதில் அந்த மியூசிக்கை நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுல very happy about that. To start with, and again Manikandan brother, ஏன்னா இந்த மேடையே வந்து ரொம்ப சென்சிபிளான ஃபிலிம் மேக்கர்ஸ், ஆக்டர்ஸாக இருக்காங்க. ஆஹ் அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாக்குற சக்தி சார், அந்த மாதிரி ஆஹ் எல்லாருமே ரொம்ப சென்சிபிளாக இருக்காங்க. அண்ட் காளி வெங்கட் சார், இப்போ ரீசெண்டாக அவர் பண்ணுற எல்லா படங்களுமே காளி வெங்கட் சார் இருந்தாருன்னா அந்த படம் கண்டிப்பாக வேற ஒரு மீட்டரில் இருக்கும் அப்படின்னா உங்களோட ஒரு மூணு நாலு படங்கள் நாங்கள் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணியிருந்தோம். Very happy about that. And also T S K brother, உங்களோட ஹியூமர் படத்தில் செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. பிரதர், உங்களோட சீன்ஸும் படத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் ஆல்சோ அந்த படத்தில் சாமியார் ரோல் பண்ணார கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆஹ் அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. தமிழரசன், சாரி, அவர் ரொம்ப நல்லா க்யூட்டாக இருந்தார், ரொம்ப சிரிக்க வச்சார் படத்தை. ஆஹ் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ரொம்ப நல்லா அவங்களோட ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒர்க் கொடுத்துருக்காங்க. விஷால் வேலை வாங்கியிருக்காருன்னு சொல்லலாம். அண்ட் ஆல்சோ நிறைய திங்க் பண்ண வச்சிருக்காரு. கண்டிப்பாக எல்லாரும் படம் ரிலீஸ் ஆகும்போது தியேட்டரில் போய் பாருங்க, செப்டம்பர் டுவெல்த். அண்ட் ஆல்சோ இந்த ஈவெண்ட்டோட ஹீரோ இமான் சார், உங்களுக்கு தெரியும், நான் மீட் பண்ணும்போது சொல்லியிருக்கேன், biggest fan of you. டிஎஸ்கேலாம் கிடையாது, நான் தான் ஃபேனு. நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் கூட அந்த கண்டாங்கி சாங் ஏதாவது பண்ண முடியுமா நீ கேட்டிருந்தேன்னு நினைக்கிறேன் ஸ்டுடியோவில். உங்களோட அசோசியேட் பண்ணி அந்த ஆறு ட்ராக் இருக்கு. நம்ம இப்போ வரைக்கும் ஒரு சிங்கிள் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். We will be releasing all the songs by tomorrow, day after tomorrow. எனக்கு ஆஹ் சித்ரா மேம் சாங்காக இருக்கட்டும், இவங்க மேகா சுமேஷ் பண்ண அந்த சாங்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஃபேவரட். ஆனால் ரொம்ப முக்கியமான ஃபேவரட் வந்து இன்னும் எத்தனை காலம் தான். சார் ஆர்ஆர்ல வந்து படத்தில் பின்னிருக்காரு. ஓஎஸ்டிக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஆக்சுவலி படம் பார்க்கும்போது படத்தை வேற லெவலுக்கு எலிவேட் பண்ணது வந்து கண்டிப்பாக அந்த ஓஎஸ்டி தான். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக தேட்டரில் போய் படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. சாங்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் மியூசிக்கில் வரும். ட்ரெய்லர் ட்ரெண்ட் மியூசிக்கில் இருக்குது. யாராவது ட்ரெய்லர் இங்கே பார்க்க முடியாதவங்க இருந்தாங்கன்னா சேனலில் போய் பாருங்க. கண்டிப்பாக எல்லாரும் படம் தேட்டரில் இருக்கும்போது தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மிஸ் பண்ணிட்டோம்னு ஓடிடியில் பார்த்துட்டோம்னு ஃபீல் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு எல்லாரும் ஃபேமிலியாக போங்க. It's a very neat and clean family entertainer. Thanks for this opportunity. Thank you.
ஒரு படத்துக்கு ரைட்டிங் ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய இடத்துல நம்ம ரைட்டர்ஸை மிஸ் பண்ணிடுறோம்னு தோணிக்கிட்டே இருக்கும். அண்ட் ரைட்டர்ஸ் இல்லைன்னா டைரக்டர்ஸ் இல்லை. என் கூட வந்து இந்த கதையில் ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் உழைச்சவங்க இவங்க தான். அபிஷேக் அண்ட் மணிகண்டன் வந்து என் கூட ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணாங்க. அண்ட் மகிழ்நன் அவர்கள் இந்த படத்துக்கு பயங்கரமாக டயலாக்ஸ் எழுதியிருக்காரு. இவங்க மூணு பேரும் இந்த படத்தோட ரொம்ப முக்கியமான pillars. So I want them to have a few words. ஐயா பேசுங்க.
ஆக்சுவலி ரொம்ப நன்றி எல்லாருக்கும். என் குழந்தை வந்திருக்கு, என் குழந்தைக்கு நன்றி, பப்பி நன்றி. இங்கே வந்திருக்க எல்லாரையும் ஒவ்வொருத்தரோட பேர் அழைச்சா கண்டிப்பாக நேரமாயிடும். இந்த படம் வந்து ஆம், விஷால் வந்து நாங்கள் ஒரு டீ கடையில் நின்று பேசி பேசி அவர் வந்து வழக்கமாக எல்லாரும் சொன்னாங்களே அது மாதிரி எல்லார்ட்டையுமே வேலை வாங்கின மாதிரி என்கிட்டயும் வேலை வாங்கினார். சரியான நேரத்துக்கு இன்னும் ஃபோர்ஸ் பண்ணியோ கூப்பிட்டு அப்படி தான் வேலை வாங்கினார். இந்த படத்துக்குள்ள கண்டென்ட்டு அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆஹ் இன்னைக்கு இருக்கிற நிலமையில, இன்னைக்கு இருக்கிற சூழலில் வழக்கமாக படம் வந்து எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, சண்டை போடாதீங்க ஏட்டையாங்கிறன்னு சொல்கிற மாதிரி தான் ரொம்ப நீட்டான படம். படத்துக்குள்ளே உங்களை சிந்திக்க வைக்கிறதுக்கோ, யோசிக்க வைக்கிறதுக்கோ, சிரிக்க வைக்கிறதுக்கோ நாங்கள் எங்களால் இயன்ற அளவு முயற்சி செஞ்சுருக்கிறோம். நம்பி எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த விஷால் வெங்கட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல விஷாலுக்கு தான் நன்றி சொல்லணும். டெபியூட்டாக இந்த படத்தில் வந்து எழுதுறதுக்கு பெருசாக நம்பினார். கடைசி வரைக்கும் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகும்போது இல்லை கிடச்சிரும் கிடச்சிரும் கிடச்சிரும்னு சொல்லிட்டு இருந்தார். பட் இந்த படம் இந்த ஸ்டேஜ் ஏறி நிற்கிது, ரிலீஸ்க்கு வரப்போகுதுன்றது வந்து லைஃப்பில் சாதாரணமாக வந்த நமக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு ரைட்டராக நிற்கிறோம் அப்படின்றது வந்து ஒரு பிக் அச்சீவ்மெண்ட்டாக தான் இருக்குது.
விஷாலுக்கு பெரிய நன்றி. தென் என்னோட மொதல் படத்தோட கோ டைரக்டரு அண்ணன் மணி அண்ணன் தான். அவரோட தம்பிங்க தான் நாங்களாம். பட்டு அவரும் இந்த ஸ்டேஜில் இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. பட் இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு கதை, ஒரு சொல்யூஷன் சொல்லணும்னு ஆசைப்படுவோம். பிரச்சனை மட்டும் சொல்லக்கூடாது, பிரச்சனையை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது, பிரச்சனைக்கு உண்டான தீர்வை சொல்லணுன்றது தான் ஐடியாவாக இருந்துச்சு. இந்த படம் கடைசியாக பேச போகிறது அன்பு, அன்பு, அன்பு. அன்புனா என்ன அப்படின்றத அந்த படம் பேசியிருக்கு. ஆனஸ்ட்டாக விஷால் அதை வந்து உண்மையாலுமே ரைட்டிங்கில் ஒரு இடத்துல ஒரு சின்னதாக ஒரு இதை எப்படி நாம் காட்ட போகிறோன்றது வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் படம் ஒரு ஒரு ஷாட் ஒன்று வரும், ஐ மெஸ்மரைசிங். அதாவது ரைட்டரை தூக்கி ஓரமாக தூக்கி போட்டு டேரக்டர்டா அப்படின்னு சொன்ன விஷால் நாங்கள் பார்த்தேன். Is a fantastic fabulous director. And ரைட்டிங்கில் எங்களால் பண்ண முடியாத ஒரு விஷயத்த ஒரு ஷார்ட்டில் ஒரு டேரக்டர் அதை எலிவேட் பண்ணி எங்கேயோ எடுத்துகிட்டு போயிட்டாரு. பட் நீங்கள் எல்லாரும் படம் பார்ப்பீங்க, அதை உணர்வீங்கன்னு நம்புகிறேன். Thank you, thank you so much, thank you, thank you.
வந்திருக்க அனைவருக்கும் மாலை வணக்கம். இது ஒரு டென் இயர்ஸ் ஜேர்னி. இந்த ஒரு ஸ்டேஜ் எனக்கு விஷால் ஏற்படுத்தி கொடுத்தது. ஸோ அது அதுக்கு விஷாலுக்கு thank பண்ணணும். ஃபர்ஸ்ட் எங்களை நம்பி ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து ஒரு டைம் ஃப்ரேமே கொடுக்கல, நீங்கள் எழுதுங்க, ஒரு ஒரு ரஷ்ஷே பண்ணல. ஸோ அதுக்காக நான் விஷால் thank பண்ணுறோம். ஸோ thank you. உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் இதில் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, டைட்டில் டீசர்லேருந்து ட்ரெய்லர் வரைக்குமே அது வந்து வித்தியாசமாகவே இருக்கும். ஆனால் பிக ஒரு பிக்கஸ்ட் டேக்அவே இருக்கும் உங்களுக்கு இந்த படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறப்போ. ஸோ வாங்க, எல்லோரும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.